Mahendran sir வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ஸ்பீல்பர்க்னு நான் சொல்வேன். அதாவது ஒரு ஸ்டைலிஷான இருக்கிறவங்களுக்கு ஸ்க்ரீன் ப்ரெசென்டிங் சரியாக பண்ண முடியாது. சினிமா மொழிங்கிறது வேறு. அதே நேரத்தில் ஒரு டேரக்டராகவும் ஒரு பெரிய சக்ஸஸ், ரெண்டுலேயுமே சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்து தான் mahendran. இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து பாலச்சந்திரா இருக்கலாம், அவரை மோல்டு பண்ணது வந்து mahendran.
Mahendran.
அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் ரசித்து ரசித்து சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரசித்து ரசித்து பண்ணப்பட்ட படங்களில் எனக்கு ரொம்ப பெருசாக இன்ஸ்பயர் ஆன படம் உதிரிப்பூக்கள், முள்ளுமலர். இதெல்லாம் கதை ரீதியாக வந்து ஸ்டோரி டெல்லிங்கில் பெரிய ரோல் பண்ணியிருப்பார்.
சரி.
மேக்கிங்கில் எனக்கு ரொம்ப பிரமிச்ச படம் வந்து ஜானி. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப மைன்யூட்டாக பண்ணக்கூடிய ஒரு ரசனையான ஒரு இயக்குனர். இன்னைக்கு தமிழ் சினிமா இருக்கக்கூடிய பலருக்கும் வந்து ஆஸ்தான இயக்குனரில் mahendran அவர்கள். அவர் சொல்கிற அந்த பண்ணுற விஷயத்துக்கும் டோட்டலாகவே மாறிடும். அந்த அளவுக்கு அதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றி விட்டுருவார். mahendran பேட்டர்னுங்கிறது மேக்கிங்கில் இருக்கும், கதையில் இருக்காது. ஒவ்வொரு ஜோனல்லையும் படம் பண்ணுவார். கதை சொல்லக்கூடிய விதம் அது ரொம்ப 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 முக்கியம். அதை நீங்கள் முதல்ல அவர்கிட்ட கற்றுக்கணும். கம்போசிஷன், ஒரு ஃப்ரேம் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அதை அழகுபடுத்துங்க.
ம்.
அந்த வே ஆஃப் கன்வேயிங் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் நிறையா இப்போ வரக்கூடிய இளம் இயக்குநர்கள், சினிமாவுக்கு வரக்கூடிய இயக்குநர்கள் அவர் படங்களை பார்க்கணும்.
கன்வேயிங்.
உழைப்பிலையும் சரி, கிரியேட்டிவிட்டிலையும் சரி பிரமிச்சு பார்த்த ஒரு இண்டஸ்ட்ரி தமிழ் இண்டஸ்ட்ரி. இன்னைக்கு வந்து கதைக்கு பஞ்சமாக வெளிநாடுகள்லேருந்து கதைகள் எடுத்து இந்த மாதிரியான லெஜெண்ட்ஸோடைய விஷயங்களை எல்லாம் நீங்கள் பார்க்கணும். இப்படி ஜாம்பவான்கள் இருந்த இண்டஸ்ட்ரியில் இப்படி போய்கிட்டு இருக்கு. ஜாதி ரீதியாக ஒரு பிரச்சனை, மத ரீதியாக ஒரு பிரச்சனை, கதை திருட்டு ஒரு பிரச்சனை, கமர்ஷியல் ஒரு பிரச்சனை, இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும்.
மத ரீதியாக கமர்ஷியல் ஒரு பிரச்சனை.
இந்த மாதிரியான ஒரு நாளில்.
GCinema presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா, வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? இன்னைக்குனே மறைந்த இயக்குனர் mahendran அவர்களோட பிறந்த நாள். இன்னைக்கு வந்து ரஜினியை நம்ம இந்த அளவு பார்க்குறோம் அப்படின்னா அது ஜானி படமாக இருக்கட்டும், முள்ளு மலருமா இருக்கட்டும், ஒரு ஹீரோவை இப்படியும் காட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். மகேந்திரனை நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிற மக்கள் எவ்வளோ பேருக்கு ஞாபகம் இருக்கும் தெரில, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு. ஸோ mahendran அவர்கள்ட்ட நீங்கள் பார்த்து வியந்த விஷயம், உங்களுக்கு பிடிச்ச விஷயம்லாம் என்னென்ன இருந்தது?
mahendran sir வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ஸ்பீல்பர்க்னு நான் சொல்வேன்.
ம்.
அதாவது ஒரு ஸ்டைலிஷான இயக்குனர். அதாவது அவர் ரெண்டு கேட்டகரி இருக்குது. ரைட்டராக இருக்கிறவங்களுக்கு சிலர் வந்து அதை வந்து ப்ரெசென்ட் பண்ண தெரியாது.
ம்.
அதாவது எழுதுவாங்க, நல்லா ஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க, பட் அவங்களால பெருசாக டைரக்ட் பண்ண முடியாது. நிறைய எழுத்தாளர்கள் வந்து ஆர் செல்வராஜ் மாதிரியான முதல் மரியாதை போன்ற பெரிய வெற்றி படங்களை எழுதின எழுத்தாளர் கூட பெருசாக அவங்க டைரக்டராக வந்து அவங்களால வந்து சக்ஸஸ் பண்ண முடியாமல் போயிடும். பெரிய எழுத்தாளர்கள் நீங்கள் எழுது, பாலகுமார்னு கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணார், எது நம்ம அது வந்து பாக்யராஜுக்காக பண்ணார் கூட எழுதுவாங்க, பட் அவங்களால வந்து ஸ்க்ரீன் ப்ரெசென்டிங் சரியாக பண்ண முடியாது. சினிமா மொழிங்கிறது வேறு. அதனால இவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சக்ஸஸ்.
ம்.
தங்கப்பதக்கம்னு ஒரு படம் பண்ணுறாரு, அதுக்கு இவர் தான் கதை வசனம். அந்த மாதிரி நிறையா படங்களுக்கு கதை வசனம் எழுதினவர் ஒரு எழுத்தாளர். பேசிக்காக வந்து ஒரு பத்திரிகையாளர், ஒரு கதையாசிரியர், எழுத்தாளர்.
ம்.
அதே நேரத்தில் ஒரு டைரக்டராகவும் ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகிறார். ரெண்டுலேயுமே சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்து தான் mahendran தான்.
ரஜினிகாந்த் அவர்கிட்ட இருந்து அந்த மேட்டர் ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும். ரஜினிகாந்த் அவர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து பாலச்சந்திரா இருக்கலாம், அவரை மோல்டு பண்ணது வந்து mahendran.
Mahendran.
Theri படம் பார்த்தோன்னே நிறைய பேர் சொன்னாங்க ரஜினிகாந்த் மாதிரியே இருக்குது அப்படின்னு.
ம்.
இவரோட ஸ்டைல் தான் அவர் ஃபாலோ பண்ணார். ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு, அது நடக்கிறது, பேசுறது, வைக்கிறது எல்லாமே இவருடைய ஸ்டைல். அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது பாலச்சந்திரா இருக்கலாம், அவரை மோல்டு பண்ணது வந்து mahendran. mahendran அவர்களை பற்றி, உதிரிப்பூக்கள் படத்தை பற்றி எல்லாம் பெருமையாக பேசுவாங்க. நேஷனல் அவார்டு வாங்கின படம், அந்த கிளைமேக்ஸ் வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ் அப்படிங்கும்போது அந்த உதிரிப்பூக்கள் எல்லாம் நிறையா தெரிஞ்சிருக்கும். அவருடைய படங்கள்லாம் நம்ம புதுசாக பார்க்கக்கூடியவங்க சொல்லலாம். உதிரிப்பூக்களாக இருக்கட்டும், ஜானியாக இருக்கட்டும், மெட்டியாக இருக்கட்டும், நண்டர் நிறைய வெற்றி படங்களாக இருக்கட்டும். ரஜினிகாந்தை உருவாக்கிய ஒரு இயக்குநரில் ஒருத்தர், அடிப்படையில் எழுத்தாளராக இருந்து பண்ணார்.
ம்.
அதில் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச படம் ஜானி. நிறைய பேர் இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் பார்த்துருக்கலாம், அடிக்கடி சேனல்லையும் போடுவாங்க. அந்த படத்தில் வந்து ரெண்டு ரஜினி பண்ணியிருப்பார்.
ஆமா.
ரெண்டு ரஜினி பண்ணியிருப்பார். ரெண்டு ரஜினியில் படம் கலவையான விமர்சனங்கள் அந்த காலத்தில் வந்தால் கூட ஒரு ஸ்டைலிஷான படம், ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி இருக்கும். அவர் நேரு வாங்க எடுத்த ஹேர் Style, பெரிய ஃப்ரேம் போட்ட கண்ணாடி, இது வரைக்கும் ஒரு மீசை, ஒரு பைப் சீரட்டு, ஒரு பெல் பாட்டம், அது அப்படி போட்டு வந்து ஸ்டைலிஷாக இருக்கார் ரஜினிகாந்த் இருப்பார்.
Hair style.
அது ஊட்டி பேக்ட்ராப்பு, அந்த ஒரு புல்வெளிக்கு மேலே ஒரு வீடு, ஒவ்வொரு காட்சியையும் வந்து ஒரு ரசித்து ரசிச்சு பண்ணுவார். ஸ்ரீதேவி ஒரு பியானோ வாசிக்கிறாங்கன்னா பின்னாடி என்ன கலரில் அந்த இது இருக்கணும், கட்டன் இருக்கணும், என்ன கலரில் அந்த இது இருக்கணும், அந்த வீட்டில் பின்னாடி இவங்க நிற்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி என்ன ஃப்ரேமில் என்ன அழகாக இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு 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 கேரக்டர், ஒரு வயசான ஒரு கேரக்டர் கேட்பார்.
ம்.
அவருடைய காஸ்டியூமு, அவருடைய பேக்ட்ராப், அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் ரசித்து ரசித்து சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரசித்து ரசித்து பண்ணப்பட்ட படங்களில் எனக்கு ரொம்ப பெருசாக இன்ஸ்பயர் ஆன படம், கதை ரீதியாக ரொம்ப இதான படம் வந்து உதிரிப்பூக்கள், முள்ளுமலர், இதெல்லாம் கதை ரீதியாக வந்து ஸ்டோரி டெல்லிங்கில் பெரிய ரோல் பண்ணிப்பார்.
ம். சரி.
மேக்கிங்கில் எனக்கு ரொம்ப பிரமிச்ச படம் வந்து ஜானி.
ம்.
அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப மைன்யூட்டாக பண்ணக்கூடிய ஒரு ரசனையான ஒரு இயக்குனர். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பலருக்கும் வந்து ஆஸ்தான இயக்குனரில் mahendran அவர்கள்.
ம்.
கடைசியில் அவருக்கும் படங்கள்லாம் சில படங்கள் நடித்தார், அவர் மறைந்துட்டார். அவருடைய பையன் ஜான் மகேந்திரன் அப்படின்னு சச்சின் ஒரு படம் பண்ணார். அந்த படமும் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும்.
ம்.
அவரும் அந்த படத்தில் என்ன ஒரு விஷயம் பண்ணியிருப்பார், படம் முழுக்க ஸ்மோக்காகவே இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு புது அட்டம்ப்ட்டு. பட் அந்த படம்லாம் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு என்ன போயிருக்குமோன்னு தெரில, 2 இயர்லேயே அந்த படம் பண்ணிட்டாரான்னு தெரில.
பண்ணிட்டாங்க.
அந்த படம் பண்ணார். அப்படிப்பட்ட ஒரு mahendran தான் இன்றைக்கி அவருடைய பிறந்த நாள்.
ம்.
அவரை பற்றின நினைவுகள் நிறையா இருக்குது. அவர் தமிழ் சினிமாவுக்கு பண்ணக்கூடிய சாதனைகள் நிறையா இருக்குது. நான் எனக்கு பர்சனலாக என்னென்னா, அவரை பற்றி ஒரு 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 அவர்கிட்ட வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணுறதுக்காக கொஞ்ச நாள் அவர் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். வீட்டுக்கு போவோம் வருவோம்.
சரி.
அப்போ நிறைய விஷயங்கள் பேசுவார் அதை பற்றி, அந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள் பற்றி. எழுத்தாளர் ப்ளஸ் நல்ல ஒரு டெக்னீஷியன்.
ம். இப்போ அவர் கூட நீங்க சொன்னீங்க இந்த ஷார்ட் ஃபிலிம் அந்த டிராவல் உங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி பண்றதுக்காக. அந்த டிராவல் அப்போ அவர் பல கதைகள் பேசும்போது இப்போ இருக்க சினிமால எனக்கு பிடிச்ச இயக்குனர்கள் யாரையா சொல்லியிருக்காரா?
இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள் பேச முடியாது.
ம்.
அதனால் வாரம் ஒரு கதைன்னு சொல்லிட்டு ஒரு வார வாரம் ஒரு கதையை, ஒரு எழுத்தாளருடைய கதையை எடுத்து இவர் டைரக்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பிளான் பண்ணோம்.
ம்.
பட் அது ட்ராப் ஆயிடுச்சு. அப்போ அந்த கதைகளை பற்றி தான் பேசுவோம். ராஜேஷ்குமாருடைய கதை, சுஜாதாவுடைய கதை, இந்த மாதிரியான கதை, இந்த கதை எப்படி பண்ணலாம், அதை பற்றி கேட்பார், சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு 4-5 மீட்டிங் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல.
ம்.
அந்த நேரங்களில் கதை பற்றி தான் பேசுவோம். அவர் கதையை வந்து அவர் நரேட் பண்ணுற விதம் வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு கதையை, சிறுகதையை எடுத்து போய் சார் இதை பண்ணுவோமா அப்படின்னு கேட்குறப்ப அவர் அதை பார்க்குற பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு மாதிரி இருக்கும். இது இந்த இதை தூக்கி முன்னாடி போடணும், இதை இங்கே வரணும், இந்த இதில் ஆஃப் வேலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படி அந்த கதையை அவர் நரேட் பண்ணுற விதம் இருக்கு இல்லையா, பிரமிப்பாக இருக்கும்.
ம்.
டோட்டலாக அந்த கதையுடைய இதே மாறி இருக்கும். ஒரு சிறுகதை, சுஜாதாவுடைய ஒரு சிறுகதையை வந்து எடுத்துகிட்டு போய் இதை வந்து ஷார்ட் ஃபிலிமாக பண்ணுவோம் சார், வாரம் ஒரு கதையா அப்படின்னு கேட்குறப்ப நம்ம படித்த அந்த சிறுகதைக்கும் அவர் சொல்கிற அந்த பண்ணுற விஷயத்துக்கும் டோட்டலாகவே மாறி இருக்கும். அந்த அளவுக்கு அதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றி விட்டுருவார்.
ம்.
அந்த மாதிரி அவரை பற்றி சொல்லணும் சூரியனுக்கு எதுக்கு வெளிச்சமாங்கிற மாதிரி அவரை கொண்டாடாத இயக்குநர்களே கிடையாது. ஒரு ஸ்டைலிஷான ஒரு இயக்குனர், ஒரு எழுத்தாளர், ரஜினிகாந்தை உருவாக்குனதில் ஒரு முக்கியமான, ரஜினிகாந்தினுடைய இந்த ஸ்டைலை வந்து உருவாக்குன ஒரு முக்கியமான இயக்குனர்.
ம்.
இன்றைக்கி அவருடைய பிறந்த நாள், அதனால் நிறைய அவரை பற்றி சோசியல் மீடியாவில் வாழ்த்துக்கள் போட்டுட்ருக்காங்க.
இப்போ நான் இது மாதிரி வேலிடான கதைகளை கொடுத்த இயக்குனர்களை இப்போ இருக்கக்கூடிய இயக்குனர்கள் எங்கெங்கெல்லாம் எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதலில் அவருடைய கதை அவர் எப்படி டிசைன் பண்ணுறாரு, அந்த கதை ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
ஒரு பேட்டர்னில் mahendran பேட்டர்னுங்கிறது மேக்கிங்கில் இருக்கும், கதையில் இருக்காது.
ம். ம்.
நான் ஒரு குறிப்பிட்ட கதை தான் பண்ணுவேன், குடும்பத்துக்கு தான் பண்ணுவேன், கிராமத்துக்கு தான் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த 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 வரைமுறைக்குள்ளே இருக்க மாட்டார். ஜானின்னு ஒரு ஆள் மாறாட்ட கதை பண்ணுவார், முள்ளு மலர்னு ஒரு ஃபேமிலி ட்ராமா வந்து பண்ணுவார். இப்படி இந்த பக்கம் இப்படி மாதிரி ஆமாம், உதிரிப்பூக்கள் வேற ஒரு ஃபேமிலி இதில் பண்ணுவார்.
உதிரி பூக்கள்.
அந்த மாதிரி ஒவ்வொரு ஜோனல்லையும் படம் பண்ணுவார். கதை சொல்லக்கூடிய விதம் அது ரொம்ப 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 முக்கியம்.
ம்.
ஒரு மனிதனை நீங்கள் 2 மணி நேரம் அவனை திசை திருப்பாமல் உட்காரணும்னா நீங்கள் அந்த கதையை சொல்லக்கூடிய விஷயம், கதையை எடுத்துக்கிற விஷயம், அதை நீங்கள் முதல்ல அவரை கற்றுக்கணும். ரெண்டாவது ஷார்ட் கம்போசிஷன்.
ம்.
ஒரு ஃப்ரேமை நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அதை அழகுபடுத்துது. பின்னாடி அந்த இது இருக்கணும், இது இங்கே இருக்கணும், இந்த ரேஞ்சில் வைக்கணும், இந்த ரேஞ்சில் இந்த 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 டயலாக்கு இந்த ப்ரொஃபைல் இருந்தால் போதும், இல்லை க்ளோஸ்லேயே இந்த ரேஞ்ச் வச்சா போதும், இந்த மாதிரி பார்க்கணும்.
ம்.
அந்த அந்த வே ஆஃப் கன்வேயிங் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் நிறையா இப்போ வரக்கூடிய இளம் இயக்குநர்கள், சினிமாவுக்கு வரக்கூடிய இயக்குநர்கள் அவர் படங்களை பார்க்கணும்.
கன்வேயிங். ம்.
நிறைய அவர் எப்படி கதையை சொல்லியிருக்காரு, கதையை எப்படி நகர்த்திட்டு போயிருக்காரு, அதை எப்படி கன்வே பண்ணியிருக்காரு, அதை எப்படி கம்போஸ் பண்ணியிருக்காரு, ஷார்ட் கம்போசிங்ஸ் எப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதை நீங்கள் அவருடைய படங்களை பார்த்தா நிறைய விஷயம் நமக்கே புதுசு புதுசாக தெரிய ஆரம்பிக்கும். படங்கள் இப்போ இருக்கக்கூடிய உதவி இயக்குநர்களுக்கு அவர் படங்கள் பார்த்தாலே தெரியும்.
ம்.
இப்போ உள்ள இயக்குநர்கள் அவரை பார்த்து நிறையா கற்றுக்கணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் 2 பெரிய படங்கள் வந்து 2 ஆங்கில படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டில் அவ்வளோ கதைக்கு பஞ்சமாக போச்சு.
தெரியுது தெரியுது. என்ன படத்தை சொல்றீங்க?
கோட்டும் அண்டு விடாமுயற்சியுமே பிரேக் டவுனுங்கிற ஒரு ஆங்கில படம் தான் விடாமுயற்சி.
விடாமுயற்சி. ம்.
இந்த பைசைக்கிள்னு நினைக்கிறேன் இந்த கோட்டுன்னு படம்.
ஆமா.
ரெண்டு படமும் ஒரு ஆங்கில படத்தினுடைய தழுவலாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஜாம்பவானான ஆட்கள்லாம் இருந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு காலத்தில் ஆந்திரா இண்டஸ்ட்ரியில் பார்த்து தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு சாதாரண டெக்னீஷியன் போனால் கூட ஆந்திராவில் வந்து பயங்கரமாக மதிப்பாங்க, தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க.
ம்.
ஏன்னா மொத்தமே கிரியேட்டர் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் இருந்தது.
வேலைக்காரம்பா அப்படி.
வேலைக்காரன் வந்தானே அவனுங்க பண்ணிடுவானுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
நார்த் இந்தியாவில் ஹிந்தி ஃபீல்டில் போனால் கூட இறங்கி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் south Indian artist, south Indian technician. ஏன்னா அவங்க 12 மணி தான் ஷூட்டிங் ஆரம்பிப்பானுங்க.
ம்.
நம்மளால் 9 மணிக்கே போயிட்டு 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு 2 சீன் 3 சீன் அடிச்சு தள்ளிட்டு வந்துடுவாங்க.
ம்.
அப்படி உழைப்பிலையும் சரி கிரியேட்டிவிட்டிலையும் சரி பிரமிச்சு பார்த்த ஒரு இண்டஸ்ட்ரி தமிழ் இண்டஸ்ட்ரி. இன்னைக்கு வந்து கதைக்கு பஞ்சமாக வெளிநாடுகள்லேருந்து கதைகளை எடுத்து வெளிநாட்டில் போய் படமாக்கி இன்றைக்கி வந்து இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை இழந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த மாதிரியான லெஜெண்ட்ஸோடைய விஷயங்களையெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அவர் எப்படி கதை சொல்லியிருக்கிறாரு, எப்படி கதையை தேர்ந்தெடுத்திருக்காரு, அதை எப்படி அப்ரோச் பண்ணியிருக்காரு, அதை எப்படி டெலிவரி பண்ணியிருக்காரு, எப்படி ஷார்ட் கம்போஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
ஏன்னா நீங்கள் அப்படி ஜாம்பவான்கள் இருந்த இண்டஸ்ட்ரியில் இப்படி போய்கிட்டு இருக்கு. ஜாதி ரீதியாக ஒரு பிரச்சனை, மத ரீதியாக ஒரு பிரச்சனை, கதை திருட்டு ஒரு பிரச்சனை, கமர்ஷியல் ஒரு பிரச்சனை, இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும்.
மத ரீதியா கமர்ஷியல் ஒரு பிரச்சனை.
இந்த மாதிரியான ஒரு நாளில் அவருடைய இந்த பிறந்த நாளில் வரக்கூடிய இருக்கக்கூடிய இயக்குநர்கள், இயக்குனர் ஆகக்கூடிய நினைக்கிறவங்கெல்லாம் இதை நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
ம். இப்போனே பாலச்சந்தர், பாலு மகேந்திரா, பாக்யராஜ், அதுக்கப்புறம் பாரதி ராஜா, இவங்களெல்லாம் நிறைய இடங்கள்ல பேசுகிறோம், நிறைய பேர் பேசுகிறாங்க. எந்த இடங்கள்ல mahendran அவர்களை பேச மறந்தாங்கண்ணே?
mahendran அவர்களை பேச மறந்தாங்கன்னா அவர் ஒரு கிளாஸான ஒரு டைரக்டர்.
ஓகே.
அவரை இவங்கெல்லாம் கமர்ஷியல் டைரக்டர் ஆகிட்டாங்க, அவர் ஒரு கிளாஸ் டைரக்டர் ஆகிட்டார்.
ம்.
ரொம்ப ரசனை உள்ள ஆட்கள் மட்டும்தான் அவரை கொண்டாட முடியும். அது வந்து ஒரு ரொம்ப அவர் என்ன சொல்கிறது, ஒரு அபூர்வமான ஒரு ஒரு பொருள் பூ இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம். சரி.
அதை வந்து அதை பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு மட்டும்தான் அது புரியும்.
ம்.
மகேந்திரனை கொண்டாடக்கூடிய ஆட்கள், மகேந்திரனை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆட்கள், ரசிக்கக்கூடிய ஆட்கள்னால் அவங்க ரொம்ப ரசனையான ஆட்கள் இருப்பாங்க. சாமானியமாக கமர்ஷியல் படம் பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு அவரை வந்து நெருங்க முடியாது போய்.
ம்.
அது அந்த மாதிரியான ஒரு ஒரு இது அந்த இடங்களில் தான் அவருக்கு மிஸ். இவர் ரொம்ப ஒரு கமர்ஷியலான படங்கள் பண்ணல. இப்போ பாரதிராஜா எடுத்தாருன்னா நீங்கள் வந்து கிழக்கு சீமையிலே மாதிரி ஒரு படம் பக்கா கமர்ஷியல் எல்லாரும் கொண்டாடுற மாதிரியான ஒரு படங்கள் பண்ணிடுவார். பாலச்சந்தர் மாதிரியான ஆட்கள் படம்னு பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி படம் கூட ஒரு பொய்களுக்கு அந்த மாதிரி ஒரு படம் பண்ணிடுவார். இவர் அந்த மாதிரியான அவர் அந்த அடுத்த ரேஞ்சுக்கு இவர் இறங்கவே இல்லை. நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாஸான படங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு போயிட்டார்.
ம்.
அப்போ நான் அந்த வெகுஜன ஆட்களுக்கு காமனாக எப்பயாவது ஒரு படம் பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு இவர் போய் ரீச் ஆகுது. இவர் ரொம்ப செலக்டடாக கிளாஸான படங்கள், ரொம்ப ரசனையான ஆட்கள்கிட்ட இவர் போய் இன்னும் உட்காந்துருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா எங்கே பார்த்தாலும் அவரை பற்றி நினைவுகளை பற்றி போட்டிருக்காங்க, அவருடைய பாடல்களை பற்றி போட்டிருக்காங்க, அவர் பற்றின நிறைய ஆர்டிகல் சம்மந்தமாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இவர் வந்து அந்த மாதிரியான ஒரு ஆடியன்ஸ்க்கான ஒரு டேரக்டராக அப்படி ஃபிக்ஸ் ஆகிட்டார். அதிலிருந்து வரக்கூடியவங்க தான் கிரியேட்டர். உயர்ந்த சிந்தனையாளன் தான் கிரியேட்டர் ஆக முடியும்.
ம்.
உயர்ந்த ரசனையாளன் தான் ஒருத்தன் வந்து கிரியேட்டர் ஆக முடியும். ஒரு விஷயத்தை ரொம்ப தீவிரமாக ரசிக்கிறான்னு நினச்சி பண்ணால் தான் அவன் அதுலேருந்து இன்னொரு ப்ராடக்ட் உருவாக்க முடியும். அப்போ உயர்ந்த ரசனையாளர்கள் மத்தியில் போய் பெர்மனெண்ட்டாக உட்காந்துட்டார்.
ஏற்கனவே திரும்ப சொல்கிற மாதிரி தான், இவருடைய படங்களை பார்த்து வரக்கூடிய இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள்லாம் கற்றுக்கணும்.
mahendran அவர்களுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு டைரக்டர் உங்களுக்கு வந்து பாயிண்ட் ஆயிருக்காங்களா? இவர் வந்து அந்த பேட்டர்னில் படம் எடுக்கிறார், இல்லைன்னா அந்த மாதிரி கொஞ்சம் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி யாராவது கிளிக் ஆயிருக்கு?
இல்லை, மணிரத்னம்.
மணிரத்னமா?
மணிரத்னம் பொறுத்த வரைக்கும் அவர் இந்த ஷார்ட் கம்போசிஷனில் வந்து அவர் ஒரு வித்தியாசத்தை தமிழ் சினிமாவில், ஆமாம், நீங்கள் அவர் மேலே கதை விமர்சனங்கள் அந்த படத்தை எடுத்தாருன்னா கூட ஒரு ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஒரு விஷயத்த புதுசாக காட்டுறன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
Is also ஸ்டைலிஷ் டைரக்டர்ல கண்டிப்பாக.
திருடா திருடான்னு ஒரு படம், அந்த படத்தில் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு காரில் சேஸ் ஆகி போகும்.
ம். ஆமாம். ம்.
அங்கங்கே போய் கார் வந்து ஒரு பெரிய ஒரு லேக்கில் வந்து விழுந்துடும். ஒரு ஏர்லி மார்னிங் ஷாட் வச்சுருப்பாங்க, ஃபுல் ஷாட்டு. கார் இந்த பக்கம் வந்துருக்கு, மேலே டிக்கி மட்டும் திறந்துருக்கும், ஃபுல்லாக அந்த மிஸ்ட்டு போயிட்டுருக்கும்.
ம்.
அப்போ அந்த அந்த ஒரு ஷாட்டில் வந்து இவங்க தப்பிச்சு போயிட்டாங்கிறத கன்வே பண்ணுவார். இவனுங்க காரை ஒரு இடத்துல போட்டு தப்பிச்சு போயிட்டானுங்கிறத கன்வே பண்ணுவார். அந்த ஒரு ஷாட்டு தான். அப்போல்லாம் பெருசாக டெக்னாலஜி கிடையாது, சிஜி கிடையாது, மானிட்டர் கிடையாது, ஒரு அப்ராக்சிமேட்டில் எடுக்கிறது தான். அப்போ அந்த ஷார்ட் கம்போசிஷன் இருக்குல்ல, தளபதியாக இருக்கட்டும், இந்த மாதிரி திருடா திருடா இருக்கட்டும், தளபதியெல்லாம் ரஜினிகாந்த் வந்து ப்ரொஃபைல் ஒன்று நிற்பார்.
ஆமாம்.
இந்த பக்கம் ஒரு ஒன் சைடு லைட்டில் ஒரு ஆஃப் லைட்டில் ஒரு ப்ரொஃபைல் நிற்பார்.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அது பல அதை நான் சின்ன பிள்ளையா இருக்க பல கடைகளில் வந்து ஃபோட்டோ வச்சுருப்பானுங்க வெளியில்.
இன்றைக்குமே பல பேரோட வாட்ஸ்அப் டிபினே அது.
ஆமாம், அந்த கம்போசிஷன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கிளாஸ்னா மணிரத்னம் தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் பண்ணுறாங்க. பட் அதுங்க நம்ம பெருசாக நம்மள்ட்ட எனக்கு பர்சனலாக போய் ரீச் ஆகலை. நிறைய பேர் பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க. பட் எனக்கு பெருசாக தான் ஒரு பக்கம் தமிழ் சினிமாவை மிக ஸ்டைலிஷாக காமிச்ச இயக்குநர்களில் வந்து ஒன்று mahendran, ஒன்று மணிரத்னம்.
மணிரத்னம்.
அது வந்து என்னுடைய இது. ஒருத்தவங்களுக்கும் ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒரு சில பேர் ஒருத்தவங்க இது பண்ணலாம்.
ஆனால் என்னைக்கா இருந்தாலும் தமிழ் சினிமாவுக்கு ஒரே ஒரு mahendran தான் இல்லை என்னண்ணே?
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த இடம் அப்படியே தான் இருக்குது.
ம்.
அவர் இன்னமும் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க.
நிறைய பேர் அவர் ஃபாலோ இனிமேலாச்சும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டைலிஷ் ஃப்ரேம்காக இருக்கட்டும், இந்த ரைட்டிங்காக இருக்கட்டும், அப்படி பண்ணால் நல்லாவும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எழுத்தாளர் இயக்குனர் மகேந்திரனுடைய இந்த பிறந்தநாளில் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம். வரக்கூடிய இளம் இயக்குநர்கள் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்ல கதைகள் அவற்றிருந்தே கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகேண்ணே, தொடர்ந்து பேசுவோம். நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, ரொம்ப நன்றிண்ணே.